உலகெங்கிலும் வாழும் Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம் ஜெயம் கொண்ட சோழபுரம். இந்த பதிவில் 2025 நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்க இருக்கிறது, அதனால் சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு ஸ்தான பலமாக என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். சரியா மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவாருங்க. இந்த மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு சிம்ம ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்திலிருந்து அடுத்த ஒரு வருட காலம் பலன் தருவார். இந்த லாபஸ்தானம் அப்படிங்கிறது நமக்கு கேட்கும் போதே ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி வருதா? அதே மாதிரி தான் நிறைய எதிர்மறையான பலன்கள் நிறைய ஜோதிடர்கள் சொன்னாலும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் இன்னைக்கு இருக்கிறது அப்படின்னா மிகப்பெரிய கஷ்டம், பொருளாதார கஷ்டம், ஒரு சேமிப்பு பழக்கம் இல்லாத நபர்களாக, ஒரு எதிர்காலத்தை பற்றிய பெரிய சிந்தனைகள், சேமிப்பு பழக்கம் இல்லாத நபர்களாக சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள் இருக்கும் பொழுது நமக்கு காத்தடிக்கும் பொழுதே தூற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலகட்டம் தான் இந்த 2025 மே மாதத்திற்கு பிறகு ஒரு வருட காலம் நமக்கு நீங்கள் பண்ணுற முயற்சிகள் எல்லாம் வந்து கனெக்ட் ஆகும். அடுத்து கேது உங்களுடைய ராசியில் பிரவேசம் பண்ண போகிறார். ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டான வருடமாக அமையும். இதில் என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு உச்சம் அடையக்கூடிய தன்மை, நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடியது, ஒரு கல்வி முழுமையடையக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். நடுத்தரமான வயது, ஒரு திருமணத்திற்கான எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது திருமணமாகி திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மனநிறைவு தரக்கூடிய வருடமாக அமையுமே. என்றால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வையும், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வையும், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது. இந்த இடமெல்லாம் சுபபலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. சரிங்களா? இது பொதுவான பலன் என்றாலும் சிம்மராசியை பொறுத்தவரையில் சிலர் வந்து யோசிப்பாங்க, அந்த 8ஆம் இடத்துல சனி போகிறது அஷ்டம சனி என்னங்க பண்ணும்? கட்டாயம் அஷ்டம சனி அப்படிங்கிறது சிம்மராசியை பாதிக்காது, பெரிய அளவில் பாதிக்காது. ஏனென்றால் இந்த கண்டக சனி காலத்தில் அவங்க ஒரு போருக்கு தயாராகிற மாதிரி தான் ஏற்கனவே ஒரு எதிர்மறையான பலன்கள்லாம் அனுபவித்து அதுக்கு ஆயத்தமாக தான் இருப்பாங்க. அஷ்டம சனி காலம் இங்கே பாதிக்காது. லாபகரமாக வரக்கூடிய குரு பகவான் நிறைய விஷயத்தை பேலன்ஸ் பண்ண வச்சுருவார். என்னதான் ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைக்கான சொல்யூஷன் பின்னாடியே வரும் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த சிம்மத்துக்கு குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டாகும். ஒரு குழந்தை தூக்கி கொஞ்சக்கூடியது, குழந்தை கரு உருவாகக்கூடியது இந்த வருடம் நீங்கள் முழுமையாக நம்பலாம். இறை அன்போடு முழு நம்பிக்கையோடு இருங்க சிம்மராசிக்கார அன்பர்களே. அதே மாதிரி 3வது இடம் ஒரு முக்கியமான நபர்களுடைய தொடர்பு, ஒரு உறவு முறைகளில் இரத்த சொந்தங்களால் ஒரு சில மனநிறைவு, ரொம்ப நாள் இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு இருந்தவங்க, திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சு இருந்தவங்க எல்லாமே மறுபடி ஒரு ரீயூனியன் ஆகிறது, மறுபடியும் வந்து இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நற்பலனும் நம்ம இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சிம்மம் ராசி சூரிய பகவானுடைய ஆதிக்கமும், சிம்மம் ராசி ஞாயிற்றுக்கிழமையை ஆளுமை பண்ணக்கூடிய அந்த தன்மையையும் இருக்கும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் ஒரு நெருப்பு தத்துவம் இயங்கக்கூடிய ராசி சிம்மராசி. முடிந்த வரையில் சிம்மராசிக்கார அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில், ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளிலாவது முன்னரே பிளான் செய்துவிட்டு ஒரு முன்னோசனையோடு சூரியனார் கோயிலுக்கு சென்று உங்களுடைய ஜாதகத்தை ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலோ அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலோ அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள், நல்லா இருக்கும். அடுத்து இந்த 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது நிவர்த்தி ஸ்தானம், கடன் அடையுமாங்க, கட்டாயம் அடையும். இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல உறவினர்கள், தாய் தந்தை, உடன்பிறப்புகள், நெருங்கின நண்பர்கள், இவங்க கிட்ட நீங்கள் முதல்ல ஜெயிச்சு காட்டணும். ஏன்னா அவங்க கிட்ட தான் நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அது முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கான காலகட்டமாக இது இருக்கும். இது பொது பலன் என்றாலும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இது நடந்திருக்கு அனுபவத்தில் ஆய்வு பண்ணும் பொழுது. அதே மாதிரி ஒரு வழிகாட்டுதலோடு நீங்கள் வந்து இந்த வருடத்தை கடக்கும் பொழுது அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாதுங்க. சனி பகவான் ஒரு நீதிமான் என்று சொல்லக்கூடியவர். நீங்கள் தப்பான வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு தண்டனை வேகமாக கிடைக்கும். நியாயமாக இருக்கிறீங்கன்னா உங்களை யாரும் எந்த ஒரு தொந்தரவும் வந்து தரமாட்டாங்க. உங்களுடைய உழைப்புக்கான அந்த ஊதியம், உங்களுடைய அந்த ஒர்க்குக்கான கிரெடிட் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஆணித்தனமாக சொல்லலாம். மேலும் சிம்மராசிக்கு இந்த 11ல் வரக்கூடிய குரு பகவானால் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய வருடம். ஒரு மரியாதை, நிறைய நேரங்கள் இழந்துட்டேன், நிறைய உறவு முறைகளை இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, பொருளாதார ரீதியாக நிறைய பணம் காசு இழந்துட்டேன், சொத்தை இழந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே திரும்ப பெறக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதையும் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வருடமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம இந்த சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு மிக தெளிவாக இதில் பதிவு பண்ணியிருக்கோம். குரு பகவான் துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் வேலை செய்ய போகிறது. இது நிறைய சுப பலன்கள் இருக்கிறது அப்படிங்கிற மனநிறைவோடு பதிவு பண்ணுறோம். மேலும் சில சந்தேகங்கள் இருக்கும் பொழுது சுய ஜாதகம் பார்ப்பதற்காக இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய ஜாதகத்தை ஃபோட்டோ பிடிச்சு அனுப்பிட்டும் நீங்கள் வந்து ஜாதக பலன் தெரிந்து கொள்ள முடியும். கருத்துக்களாகவும் நீங்கள் கேட்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.